மருத்துவமனையில மின்சாரம் போயிருச்சு, உயிரோட போறதா தள்ளி போச்சு. அரசு மருத்துவமனை இந்த சொல்ல கேட்கும் போதே நம்ம மனசுக்குள்ள ஒரு படம் தோணும். ஒரு அலட்சியமும் நெறியில்லாத சேவையும் பிழையால உயிரிழக்கும் கதைங்களும். அனைவரும் அப்படி இல்லை, ஆனா முக்காவாசி அப்படி இருக்கிறதால தான் அந்த பெயருக்கு மாசு வருது. அரசு மருத்துவமனைக்கு போற பொதுமக்கள் மன நிறைவு இல்லாம திரும்புறதுக்கு ஏதாவது ஒரு கசப்பான அனுபவம் இருக்காம இருக்கவே முடியாது. கருத்தரித்து அரசு மருத்துவமனைக்கு போற பொண்ணுங்க அனுபவிக்கிற அவலங்களை கேட்டா கோபம் வராம இருக்க முடியாதுதான். இப்போ ஒரு தாயின் உயிரை எடுத்து விட்டது அரசு மருத்துவமனையோட அலட்சியம். இது நாம் அறிந்த உண்மைதான். இது தனியா அரசு மருத்துவமனையில தான் நடக்குதா? இல்ல, ஆனா அதிக அளவு அலட்சியமா நடக்குது அங்கதான். சிவகங்கை மாவட்ட அரசு மருத்துவமனை. இங்க ஒரு பெரிய மருத்துவ கல்லூரி கூட இருக்கு. தினசரி 1000 புறநோயாளி, 800 உள்நோயாளி வர்றாங்க. ஆனா கேள்வி என்னன்னா, இந்த அளவுக்கு வர்ற மக்களுக்கு சரியான வசதி இருக்குன்னா இல்ல. மிகுந்த துயரம் அதுதான். மருத்துவமனையில அடிக்கடி மின்சாரம் துண்டிக்கப்படுது. 3 ஜெனரேட்டர் இருந்தும் சரியா வேலை செய்யாது. சிடி ஸ்கேன் எடுக்க மின்சாரம் வரணும். அது வரலனா நம்ம உயிருக்கு பொறுப்பே இல்லை போல. அரசே உத்தரவு இருக்கு, அரசு மருத்துவமனைக்கு தடையில்லா மின்சாரம். ஆனா மின்சார வாரியத்துக்கு அது தெரியாம இருக்கும் போல. சட்டப்படி ஒவ்வொரு துணை மின் நிலையத்திலிருந்தும் தனி பீடர் மூலமா மின் இணைப்பு கொடுக்கணும். ஆனா சிவகங்கை அரசு மருத்துவமனைக்கு அது கூட கிடையாது. இது மட்டும் இல்ல, மருத்துவமனை வளாகம் பெருசு. புதியவர்கள் வரும்போது ஓரமா நடக்கிறதா, ஊர்த்தி தேடி நடக்கிறதா தெரியாம வழி தேடி அலையணும். அங்க பணியாட்கள் பேசுறத பார்த்தா அலட்சியம் எத்தனை வகையில இருக்குன்னு தெரியுது. அரசு மருத்துவமனை அப்படின்றது ஒரு மனித உயிருக்கு வாழ்வளிக்கக்கூடிய இடமா, இல்லனா இலவசம்னு வர்றவங்களை ஏளனமா பார்க்கும் இடமா? மருத்துவ வசதி வழங்கணும் என்பது அரசோட கடமை. ஆனா கட்டடம் கட்டினா மட்டும் போதுமா? அதுல வேலை பார்க்க கிட்டத்தட்ட பணியாளர்களே கிடையாது. தற்போது மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் மாதிரி திட்டங்கள் அமலில் இருக்குது, நல்லதுதான். ஆனா இதே போல அரசு மருத்துவமனையில நடக்கிற அலட்சியத்தையும் சீர் செய்ய வேண்டாமா? அமைச்சர் சார், ஒரு முறை திடீர் ஆய்வு பண்ணுங்க. முன்னாடி சொல்லிட்டு வராதீங்க. தட்டி துடைத்து ஐயா எவ்ரி திங் ஃபைன்னு காட்டிடுவாங்க. ஆனா திடீர்னு வந்தீங்கன்னா தான் உண்மையான நிலைமை என்னன்னு தெரியும். மக்கள் புலம்புறாங்க, அது காது செவி கேட்ட கண்ணுக்கு தெரியணும். அப்பதான் இந்த நாடு வாழும், உயிர்கள் காப்பாற்றப்படும்.